அன்பு மாணவர்களே வணக்கம். ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் ஒன்றுல விருந்தோம்பல் அப்படின்ற கவிதை பார்க்க போறோம். விருந்தோம்பல் அதாவது பழமொழி நானூறு அப்படின்ற நூல்ல இருந்து இந்த விருந்தோம்பல் பாடல் கொடுக்கப்பட்டு உள்ளது. சரிங்களா? பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார் ஆவார். இவர் கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்பர். பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் என அறிய முடிகிறது. பழமொழி நானூறு பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது, ஐந்திணை ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமொழி ஐம்பது, திணைமாலை நூற்றி ஐம்பது, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி, சிறுபஞ்ச மூலம், இப்படி பதினெட்டு நூல்கள்ல ஒன்று இந்த பழமொழி அப்படின்றது. சரிங்களா? இது நானூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்று இருப்பதால் இது பழமொழி நானூறு என்னும் பெயர் பெற்றது. இந்நூலின் ஒரு பாடல் இங்கு தரப்பட்டு உள்ளது. நுழையும் முன் பார்த்திடலாம். தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. அப்பாரியின் புதல்வியர் பாணர்களுக்கு புதுமையாக உணவு அளித்த செய்தியை கூறும் பாடலை இங்கு அறிவோம். இப்ப பாடல் போறோம். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான் மகற்கு நீர் உலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் ஒன்றாகும் ஒன்றிலோ இல். மாரி அப்படின்னா மழைன்னு அர்த்தம். சரிங்களா? வறண்டிருந்த அப்படின்னா வறண்டிருந்த, அதாவது வறட்சி நிலவிய அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்தது புகவா அப்படின்னா உணவாக அப்படின்னு அர்த்தம். மடமகள் அப்படின்னா இளமகள் அப்படின்னு அர்த்தம்.
நல்கினால் அப்படின்னா கொடுத்தால் அப்படின்னு பொருள். முன்றில் அப்படின்னா வீட்டின் முன் இடம், அதாவது திண்ணை அப்படி சொல்லுவாங்களா, இங்க வீட்டைத்தான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இப்ப பாடல். மாரியொன்று இன்றி வறண்டிருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகற்கு நீருலையுள் பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால் ஒன்றாகும் ஒன்றிலோ இல். மாரியொன்று அப்படின்னா மழை இல்லாத காலத்தும், மழை இன்றி, மழை பொய்க்காத, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். மாரியொன்று இன்று வறண்டிருந்த அப்படின்னா வறட்சி நிலவிய காலத்தும் அப்படின்னு அர்த்தம். பாரி மடமகள், பாரி மகளிர்களான அங்கவை சங்கவை ஆகியோர்களிடம் பான் மகற்கு, பாணர் என்றால் இரவலர் அப்படின்னு அர்த்தம். அதாவது அந்த காலத்துல மன்னர்கள் கிட்ட பாடல் பாடி அவங்களுடைய பெருமையை பாடல்களாக பாடி பொன்னும் பொருளும் வாங்கிட்டு போறவங்க தான் பாணர்கள் அப்படின்னு பொருள். அந்த பாணர்கள் என்ன செய்யறாங்களாம், அங்கவை சங்கவை, பாரியோடைய ரெண்டு பெண் மக்கள் அங்கவை சங்கவை, அவங்க கிட்ட போய் அந்த பாணர்கள் இறந்து நிற்கின்றனர், அதாவது யாசகம் வேண்டி நின்றனர். அப்போ நீருலையுள், நீருலை அப்படின்னா அதாவது உலை நீர் அப்படி சொல்லுவாங்க. சோறு வைக்கிறதுக்கு தண்ணி வைக்கிறோம் இல்ல பாத்திரத்துல, அதுக்கு பேர் உலை நீர்னு அர்த்தம். அந்த உலை நீர்ல என்ன செய்யறாங்க, பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால், பொன் இட்டு அவர்களுக்கு பாரி மகளிர் தந்தாங்க. யாருக்கு? அந்த பாணர்களுக்கு. சரிங்களா? அதனால் ஒன்றாகும் முன்றிலோ இல், அதனால பொருள் ஏதும் இல்லாத வீடு. இல் அப்படின்னா வீடுன்னு அர்த்தம். அப்போ ஒன்றாகும் அப்படின்னா பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை அப்படின்றது இந்த பாடலுடைய பொருள். இப்ப நம்ம பாடல் முழுசா பொருள் பார்க்கிறோம். மழையின்றி வறட்சி நிலவிய காலத்தில் பாரி மகளிரான அங்கவை சங்கவை ஆகியோரிடம் பாணர்கள் இறந்து நின்றனர். பாரி மகளிர் உலை நீரில் பொன்னிட்டு அவர்களுக்கு தந்தனர். அதனால் பொருள் ஏதும் இல்லாத வீடு எதுவும் இல்லை என்பதை அறியலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள பழமொழி ஒன்றாகும் முன்றிலோ இல் என்பதாகும். ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை என்பது இதன் பொருள்.